வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச் சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் பல வெளிவர உதவிடும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும் நண்பர்களுக்கும் என் கதைகளுக்கு நாளுக்கு நாள் அதிக ஆதரவு தந்து கொண்டிருக்கின்ற ரசிக பெருமக்களுக்கும் வணக்கங்கள். என் கதைகள் பல கற்பனை வகை ஓட்டமென்றாலும் ஏதோ ஒன்றை விளக்குவதற்கே. வாருங்கள், இன்றைய சிந்தனைக்குரிய கதையாம் திருட்டிலும் ஒருவித நேர்மை காண்போமா? ஓர் ஊரில் பிறப்பிலேயே அகோர முகமுடைய ரங்கன் என்பவன் வாழ்ந்து வந்தான். அவனது முக அமைப்பைக் கண்ட அவனது பெற்றோர்களும் சுற்றங்களும் துயரத்தில் மூழ்கினர். முகத்திற்கு முகம் கொடுத்து பேசிடவும் விரும்பிடாமல் அவனை ஒதுக்கியே தாங்கள் ஒதுங்கியே வாழ்ந்தனர். எப்படி இருந்தாலும் காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சே என்பதுதான் உண்மை. ஆனால் ரங்கனின் பெற்றோர்களுக்கோ அவர்கள் மனமும் இவன் தன்மையால் அகோரம் ஆனதென்றே சொல்லலாம். தன்னை ஏறிட்டு பார்த்திட விரும்பாத வயதான தம்பதியர்களை நாளடைவில் வெறுக்கலாயினான். ஊரார் பேச்சுக்கு ஆளாகாமல் பெற்றோர்களும் இவனுக்கு வேண்டியதை மட்டும் தங்களால் முடிந்த வரையில் செய்து வந்தனர். பாசத்தை வெளிப்படையாய் அவனிடம் நேரில் காட்டாமலேயே. தான் இவ்வாறு பார்த்திட அருவருப்பாய் ஆனது யார் செய்த குற்றம்? வெளியில் எங்கும் தலைகாட்ட முடியவில்லையே. என்னை யாவரும் ஒரு மாதிரி உற்று நோக்குகிறார்களே. பள்ளிக்கூடமும் சென்று படிக்கவும் படிக்க வைக்க மனமார்க்கம் கொள்ளாமல் ஆனதெல்லாம் எவரது செயலால் என்பதும் அவனுக்கு புலப்படவில்லை. தனது வாழ்க்கை ஓர் சிறை கைதி போலவே ஆனதால் முகத்தை துணியால் திருடன் போல் மறைத்தே இரவு நேரங்களில் மட்டும் மிகுந்த லைட் நிலவு வெளிச்சம் இல்லாத நேரத்தில் தன்னால் முடிந்த வேலைகள் செய்து பொருள் ஈட்டி தானாடாவிட்டாலும் சதையாடும் என்பார்களே, அதற்காக அந்த வயோதிக பெரியோர்களுக்கு வயதான பெற்றோர் சுமைகளை குறைத்திடவும் வழிவகை செய்தான்.
பூர்வீக சொத்துக்கள் எதுவும் கிடையாது. தான் வளரும் வரையில் தினக்கூலி வேலைக்கு போய்தான் ரங்கனையும் சேர்த்து பெற்றோர்கள் பாதுகாத்து வந்தனர் என்பதை அவனும் அறிவான். தங்கள் கடமை தவறாமல் மற்றவர்களின் பெற்றோர்கள் அரவணைத்து உச்சி மோந்து வளர்ப்பதை போல் தன்னை வளர்க்க விரும்பிடாத நிலையை மட்டும் எப்போதும் ரங்கன் எண்ணி எண்ணி தன் மனதில் தழும்பாய் ஆக்கிக் கொண்டான், வருந்தி நின்றான். பெற்றோர்கள் இவனை உற்று நோக்கி பார்த்திட விரும்பாத செயலை அவனால் தாங்கிக் கொள்ளவே இயலவில்லை. இவனை பற்றி அறியாத பார்த்திடாத வெளியாட்கள் எவரும் இவனை முதன் முதலாக தற்செயலாக கண்டால் திடுக்கிட்டு பயந்தே போவர். கிடைக்கும் சில வேலைகளை ரங்கன் தட்டாமல் செய்து வந்தாலும் பலர் வந்து போகும் பொது இடத்தில் இவனது முகத்தை எவரும் எதிர்பாராமல் பார்க்க நேரிட்டால் பயந்தே போய் இவர் யார் என்று அதிசயமாய் இவன் பணிபுரியும் இடத்திலுள்ள பொறுப்பாளர்களிடம் கேட்டால் அவர்களும் நல்ல வேலைக்காரன், நல்ல மனசுக்காரன், இருந்தாலும் கஸ்டமர் முகம் கண்டு பயந்து போவதால் எங்கு சென்றாலும் அவனால் நிம்மதியாய் பணிபுரிய முடியவில்லை. கஸ்டமர் நலன் கருதி சிலர் ரங்கனை பணிக்கு வரவும் அனுமதிக்க மறுத்துவிட்டனர். உலகமே ரங்கனை வெறுப்பது போல் தோன்றிற்று. நம் நல்ல எண்ணங்களையும் செயற்பாட்டையும் மதிக்க தவறிய தன் பெற்றோர்களிடம் சரி பிறரிடமும் சரி தள்ளியே நின்றான் உடலளவில் மட்டும். இதற்கிடையே பன்றிக் காய்ச்சல் மற்றும் பறவை காய்ச்சல் நோயினால் எதிர்பாராத விதமாக அவனது வயதான பெற்றோர்கள் இறந்துவிட்டனர். அரவணைக்க இருக்க இடமின்றி தனிமரமாய் ஆனான். முன்னர் குடியிருந்த அவனது இருப்பிடம் தவணை சரியாக கட்ட முடியாமல் போனதால் அதுவும் கை நழுவிற்று. வேலை கொடுப்பார் இல்லை. பசியோ உடலை வாட்டியது. என் செய்வான்? இரவு நேரங்களில் முகத்தை மறைத்து கொண்டு வேலை கேட்டால் சந்தேகத்திற்கும் ஆளாக நேரிடுகின்றான். முடுக்கு மூலைகளில் இரவில் படுத்து உறங்கினால் கூட காவலரின் கெடுபிடியினை சமாளிக்கவும் முடியவில்லை. இதுவரை இவனது முகத்தை பார்த்திடாத இரவு நேர காவலர்கள் முதல் முறையாக பார்த்து சந்தேகப்பட்டு காவலிலும் ஒரு முறை வைத்தனர். அங்கே சும்மா உட்கார முடியாது. தனக்கு தெரிந்த வேலைகளில் தனியனாய் ஈடுபடுத்தப்பட்டான். வயிற்று பசிக்கு வேளா வேளைக்கு களியோ கூழோ சிறைச்சாலையில் கிடைத்தது. வருத்த மேலிட்டால் உடல் நலம் பாதிக்கப்பட்டு காவலர் பாதுகாப்புடன் மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பெற்றான். அங்கே பால் முட்டையெல்லாம் தவறாமல் கிடைத்தது. இது எத்தனை நாளைக்கு? திடீரென தன் உயிர் உள்ள வரையில் நம் பசியாறிட திருடனாய் மாறிட எண்ணம் கொண்டான். அதிலும் அவன் அதிசய திருட்டு மட்டுமே செய்தான். அவர் நோக்கம் என்னவென்றால், எவர் வீட்டிலும் தனக்கு வேண்டிய உணவு வகைகளை மட்டுமே களவாடி எவரும் அறியாமல் பொழுதை போக்கினான் இந்த ரெங்கன். பாவம், வேறு என்ன செய்வான்? தோட்டம் துறவுகளில் உள்ள கனிவகைகளையும் தின்பதற்கு ஏற்ற பதமான காய்களையும் களவாடியே சந்தோஷப்பட்டான். பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் என்பதற்கு ஏற்ப காவலரால் மீண்டும் பிடிபட்டான். சிறைவாசம் என்பது அவனுக்கு மாமியார் வீட்டுக்கு சென்று வருவது போல் ஆயிற்று. அடிக்கடி சென்று வரும் மாமியார் வீடே ஆனது அது. முகத்தைக் கண்டு அச்சப்பட்டவர்கள் தாய் தந்தையர் மறைவுக்கு பின் இவனது நூதன பொருள்களாம் உணவு வகைகளை மட்டும் களவாடிடும் தன்மையைக் கண்டு எல்லார் வீட்டு கதவுகளும் இறுக சாத்திக் கொண்டன. களவாடிடும் உணவுப் பொருட்களை தன்னைப் போல் வறுமையில் இயலாமையில் வாடிடும் நொண்டி முடம் நோய் வாய்ப்பட்டவர்களுக்கும் அவர்களது இருப்பிடத்திற்கே தேடிச் சென்று நேரில் பகிர்ந்து அளித்து சிறிது புண்ணியமும் தேடிக்கொண்டான். திருட்டிலும் நேர்மை காட்டிடும் இவனது இரக்க குணம் கண்டு தாங்களே வலிய கூப்பிட்டு தங்கள் வீட்டில் இவனால் களவு எதுவும் போய்விடக்கூடாது என்பதற்காகவே அவனுக்கு வேண்டும் அளவில் அவனது ஊராம் நெல்லித்தோப்பினர் விருந்தே படைத்து அனுப்பி வைத்தனர். அவனிடமிருந்து தினமும் பாதுகாத்து கொள்வதற்காகவே. இரை எடுத்த மலைப்பாம்பு போல ஆகிவிடுவான். நாள் தான் பசி ஆறிய வேளையில் அவ்வாறு ஆகிவிடுவான். நெல்லித்தோப்பினர் யாவர்க்கும் விஷக்காய்ச்சல் பரவிற்று ஒரு சில மாதங்களில். அந்த காய்ச்சலில் இருந்து விடுபட சிதம்பரம் சென்று தங்கினான் ரங்கனும். உடல் நலப் பாதிப்பு என்று பசியாறிட பலமுறை தந்திரமாக அரசாங்க மருது மருத்துவமனைக்கும் சென்று உள்ளுறை படுக்கை நோயாளியாயும் மாறிவிட்டான். எத்தனை நாளைக்கு அரசாங்க மருத்துவமனைகளை இவன் ஏமாற்ற முடியும்? நடக்கவே நடக்காது, நடக்கவே கூடாது என்று சொல்லி உள்ளூரின் உள்ளுறை நோயாளி ஆனவன் அங்கே பணியாட்கள் கொண்டு வரும் பலவித உ நல்ல உணவுகளில் கண்ணோட்டம் இட்டு அதனையும் பிறர் அறியாமல் களவாடி தனது முழு பசியையும் ஆற்றிக்கொள்வதோடு மருத்துவமனை வெளிவளாகத்தில் பிச்சை ஏந்தும் பலருக்கும் தன்னால் மருத்துவமனைக்குள் திருடப்பட்ட மீத உணவை பகிர்ந்து அளித்து ஒரு வகை மன ஆறுதலையும் ஏற்படுத்தி கொள்வதை ஒரு முறை அந்த மருத்துவ கண்காணிப்பாளர் ஒருவர் சிசிடி கண்காணிப்பு கேமரா வழியே இவனது நல்ல செயற்பாட்டைக் கண்டு மற்றவர்களுக்கு எச்சரிக்கையும் செய்து வந்தனர். இவனது செயல் திருட்டானாலும் இரக்க மனத்துடன் கூடிய இவனது நடவடிக்கைகள் யாவும் அதிசய உணவு திருடன் என்ற பட்டப்பெயரை வாங்கி கொடுத்ததை எல்லா நாள் இதழ்களும் இவனை பற்றி செய்திகள் வெளியிட்டன. அதன் வழி ஊரினர் மற்றும் வெளியூரினர் இவனை எதற்கும் தங்களிடம் அணி அனுமதிக்காமல் துரத்தியே வெளியேற்றினர். அதனால் நாளடைவில் உணவை எவ்வகையிலும் களவாடி களவாடிட வழியில்லாமல் போயிற்று. புதிய புதிய இருப்பிடங்களுக்கு சென்று தலைமறைவாகி தன் கைவரிசையை காட்டத் தொடங்கினான். இவனது திருட்டு நீடிக்குமா அல்லது திருந்துவானா அல்லது திருந்த விடமாட்டார்களா என்பதை அடுத்த பதிவில் கண்டிப்பாய் காண்போம். வாழ்க வளமுடன்.